வணக்கம், நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு எட்டாவது வண்டி கொடுக்குறோங்க. நேத்து மட்டும் ஒரே நாள் ஒரே ஆளு, ஆல்ரெடி இந்த ஆறு வண்டி எடுத்து வர்றாரு. நேத்து ஒரே நாள் அஞ்சு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. ஒரே ஆள் அஞ்சு வண்டி எடுத்துட்டாங்க. அந்த அஞ்சு வண்டி சொல்ற ரெடியும் போகும் பாருங்க. அதுக்கு முன்ன வீடியோ பிடிச்சிருந்தப்போ ஒரு இண்டிகா கொடுத்துட்டேன். ஆறாவது வண்டின்னு மொத்தம் ஆறு வண்டி கொடுத்தேன். இன்னொரு வண்டி ஒன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ஏழாவது வண்டி. இது எட்டாவது வண்டிங்க. டிஎன் டுவெண்ட்டி ஒன்னு A S three six two four போட்டங்க. Polo, Volkswagen Polo, showroom condition இருந்துச்சு. பட்டுக்கோட்டில இருந்து நம்ம சார் நம்ம ரொம்ப வருஷமா நம்ம ஃபாலோ பண்றதுதான். ஒரு நாலு வருஷமா என்ன பாக்குறாரு, வந்தாரு, என்ன நம்பி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தமா ஒரு நாள் தான் இது வெள்ளிக்கிழமை நைட்டு போட்டது. இது எட்டு வண்டி வியாபாரம். இன்னைக்கு வரைக்கும் எட்டு வண்டி, உண்மையை தான் சொல்லுவோம். எட்டு வண்டி வித்துட்டோம். இந்த புக்கு கொடுக்குறேன், அவரே கமான் சொல்லுவார், கேளுங்க.
நான் பட்டுக்கோட்டையிலேருந்து வரேன். பிஸ்மில்லா காரை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வண்டி வோல்க்ஸ்வேகன் போலோ வண்டி எடுத்திருக்கேன். இன்ஜின் நல்லா சுத்தமாக இருக்குது. வண்டியும் நல்லா சுத்தமாக இருக்குது.
A C sir, A C.
Chase ஆ சேஸ்லாம் நல்லா இருக்கு. வண்டி நான் ஓட்டி காட்டினாங்க. சேஸு எல்லாமே நல்லா இருக்கு. சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி ஓட்டியும் காட்டினாங்க, நல்லா இருக்கு வண்டி. எந்த ப்ராப்ளம் இல்லை.
சரி சார்.
ரொம்ப நன்றி.
புது வண்டி மாதிரி கொடுத்துக்கிறோம், அப்படியே வச்சுக்கோங்க.
அதே மாதிரி சார் என் பேர் மாத்த புக்கு கொடுக்குறாரு.
ஆ சரி.
ஒரு மாசத்துக்குள்ள அவர் பேருக்கு மாதிரி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிங்க சார், நல்லபடியா வச்சுங்க.
ஆ ரொம்ப நன்றி, நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றிங்க சார், நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. வோல்க்ஸ்வேகன் போலோ சரியா இருந்துச்சுங்க.
ஆ சரி. இல்லை, வாய்ஸ் அதெல்லாம் வரும்.
ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து ஏசில இருந்து டச் ஸ்கிரீன் செட்டுல இருந்து எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவா இருந்துச்சுங்க. தெளிவான வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். அவ்வளவு தெளிவா இருந்துச்சு. இப்ப பட்டுக்கோட்டைக்கு போகுது. அடுத்தது நம்மள்ட்ட என்ஜாய் ஒன்று வந்திருக்குங்க. என்ஜாய் ஒன்று வந்திருக்கு. தெளிவா ஹேர் பேக்கோட வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலு, ஹேர் பேக்கோட என்ஜாய் கிரே கலர் வந்திருக்கு. வீடியோ அப்டேட் பண்றேன். எட்டு வண்டி வியாபாரம் இந்த ரெண்டே நாள்ல. எட்டு வண்டி. நேத்தே அஞ்சு வண்டி போயிடுச்சு, இன்னைக்கு ரெண்டு வண்டி, அதுக்கு முன்னால் ஒண்ணு, மொத்தம் எட்டு வண்டிங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், இல்ல நம்ம தரமாட்டோம். என்ன நம்பி நிறைய பேர் கமானம் பண்றீங்க, நல்ல வண்டியை எத்தனவும் போறீங்க. எல்லாருக்குமே நல்ல வண்டி கொடுப்போம். இதுவும் பாருங்க, டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். என்ஜாய் ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. வந்திருக்கு அப்டேட்ல. உங்களுக்கு நான் எல்லாமே செக் பண்ணிட்டு சொல்றேன். வீடியோ போடுவேன். குவாலிட்டியா இருக்கு நம்மள்ட்ட. குவாலிட்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்கு குவாலிட்டியா. அதுக்கப்புறமா எர்டிகா இருக்கு. எர்டிகா சிங்கிள் ஓனர்ல இருக்கு எர்டிகா. அடுத்தது ரெனால்ட் டஸ்டர் இருக்குங்க. ரெனால்ட் டஸ்டர் இருக்கு. அப்புறம் டாடா மான்சா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மாருதி ரிட்ஸ் இருக்குங்க. மாருதி ரிட்ஸ் இருக்கு. சாண்ட்ரோ இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இண்டிகா டாப் மாடல் ஃபுல் ஆப்ஷனுங்க. A C, power steering, power window, central lock. அதோட இண்டிகா இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். எவ்வளவு வண்டி வித்துட்டேன். மொத்தம் எட்டு வண்டி வியாபாரம். நேர்ல வந்து பாருங்க. தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. இந்த பூஜை போட்டு வண்டி எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா நல்ல வண்டி கொடுக்க மாட்டேன். ஒரு தெளிவான வண்டிங்க. நைட்ல கொடுக்குறேன். எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க வண்டி. ஏன்னா என்ன நம்பர் உங்க எப்படி கொடுக்கணும்?
சுத்தமான வண்டி, நல்லா இருந்துச்சு. வோல்க்ஸ்வேகன் போலோ. இந்த மாதிரி வண்டிலாம் மறுபடியும் வருமானு எனக்கு தெரியாது. கொடுத்துட்டேங்க. ஒரே ஆள் அஞ்சு வண்டி எடுக்கிறாரு. ஏற்கனவே ஆறு வண்டி எடுத்தவர். எப்படி வியாபாரம் பண்ண? நல்ல பொருள் கொடுக்குறேன். எந்த கடையிலயும் தமிழ்நாட்டுல ஒரே ஆளு ஒரு மணி நேரத்துக்குள்ள அஞ்சு வண்டி எடுத்து பார்த்துருப்பீங்களா? நாங்க கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்குங்க. இடமே காலி பாருங்க. எத்தனை வண்டி போட்டேன். இதே சனிக்கிழமை வீடியோ இந்த எடுத்து பாருங்க, எவ்வளவு வண்டி போட்டிருப்பேன்னு. எட்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. அதுல எட்டு வண்டி கொடுத்துட்டேன். எத்தனை இனோவா போட்டேன், எத்தனை எர்டிகா கொடுத்தேன், ஜைலோ கொடுத்தேன், சுமோ கொடுத்தேன், கோலிஸ் எத்தனை கொடுத்தேன். எல்லாமே தரமா கொடுக்குறாங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா நாங்க நல்லா இருப்போம். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன். ரெண்டு மூணு நாள்ல பத்து வண்டி வித்துறேன்னா அந்த பொருள் சுத்தமா கொடுக்கறனால தான் நான் விற்கிறேன். எல்லாம் மக்கள் எடுப்பாங்களா? நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. இந்த பூஜை போட்டு எடுக்கிறாங்க. நம்பர் நல்ல பொருள் கொடுப்பாங்க. கடவுள் நம்பி எடுக்கிற மாதிரி அந்த கடவுள் மாதிரியே நல்ல பொருள் தான் நாங்க கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இதை எடுத்துட்டாங்க, கிளம்பி போறாங்க. பட்டுக்கோட்டையில இருந்து வந்து எடுக்கிறாங்க. தரமா கொடுக்குறோம். தரம் எல்லாம் நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க. நைட்ல கொடுக்குறேங்க. சுத்தமா இருக்கு பாருங்க. வியாபாரம் பண்ணா இப்படி பண்ணுங்க. நல்ல பொருளா கொடுக்கணுங்க. நம்மள நம்பி வரவங்க நல்ல வண்டி கொடுக்கணும். எல்லாமே ஒர்க்கிங்கு. கொடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்கணுங்க. பிஸ்மில்லா காசை நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் தான். எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க. தெளிவா இருக்கிற வண்டி தாங்க நம்ம கொடுப்போம். எல்லாம் கொடுக்க மாட்டோம். வண்டி கிளம்பிச்சு. நேர்ல இதே நேர்ல வந்து பாருங்க. தெளிவான வண்டி மட்டும் தான் வியாபாரம். தெளிவு இல்லைன்னா பிஸ்மில்லா காசு வியாபாரம் தான். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணவங்க நன்றி. பிஸ்மில்லா காசு பாக்குறவங்க நன்றிங்க, நன்றிங்க.